Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவு தொடர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்குது. இல்லறம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளுக்கு நாங்கள் எங்கே போய் பதில்களை தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நம்மளுடைய சேனல் ஒரு கிஃப்டடாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இல்லறம்னா என்ன, இல்லறத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நீண்ட நேர இல்லறத்தை நிகழ்த்துவதற்கு என்னென்ன மாதிரியான டெக்னிக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனல் வழியாக நாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம். உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் இல்லறத்தில் அந்த உளவியல் ரீதியான பிரச்சனைகளால் எவ்வளோ அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதையும் ரொம்ப யதார்த்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலோட வியூஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ஆதரவு கூடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தான் நான் மனமார்ந்த நன்றி நான் சொல்லணும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இந்த மூணு டாப்பிக்குமே வெரி இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தில் எப்படி முழு திருப்தியை காண்பது. இருவரும் உச்சத்தை அடைந்தாலும் ஒரு திருப்தியற்ற நிலை பார்த்தீங்கன்னா பல இளைஞர்களுக்கு இருக்கு. அதாவது ஆண் உச்சம் அடையிறதுங்கிறது ஒரு மூணுலிருந்து ஏழு நிமிடங்களுக்குள்ளார நிகழ்ந்துடும். ஒரு பெண் உச்சம் அடையிற டைமிங் பார்த்தீங்கன்னா பதினாலு நிமிஷம். ஸோ அந்த ரெண்டையும் நம்ம பார்க்குறச்ச சரியான டெக்னிக்ஸ், சரியான முறைகள் ஆகியவற்றை பயன்படுத்தி நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் கூட சில நேரங்களில் ஒரு திருப்தி இல்லாத நிலை இருக்கும். ரெண்டு பேருமே உச்சத்தை அடைஞ்சாலும் கூட ஒரு திருப்தியற்ற நிலை இருக்கும். இதுக்கு என்ன ரீசன்? எப்படி இருவரும் ஒரு திருப்தியான இல்லறத்தை நிகழ்த்துவது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஒன்று, ஃபஸ்ட்டு டாபிக்கு.
ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல ஆண்கள் நம்மக்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, ஆண் வந்து உச்சம் அடைஞ்சிருவாங்க. ஏன்னா எல்லா ஆண்களுமே உச்சம் அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த திரவம் வெளியேறிச்சுன்னா உச்சம் அடைஞ்சிருவாங்க. அது டிபெண்ட், த்ரீ minutes ஆகலாம், ஃபைவ் minutes ஆகலாம், செவன் மினிட்ஸ்க்குள்ளார எல்லா ஆண்களுமே மோஸ்ட்லி உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனால் ஒரு பெண் வந்து உச்சத்தை அடைகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, அதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். சில நேரங்களில் வந்து உச்சம் அடையாம கூட அந்த பெண்ணானவள் ஒரு திருப்தியற்ற நிலைக்கீழே இருப்பா. ஸோ ஒரு பெண் எப்படி உச்சம் அடைய வைப்பது, ஒரு பெண்ணை எப்படி ஒரு ஆண், அதாவது மனைவியை எப்படி கணவன் உச்சம் அடைய வைப்பது, இல்லறத்தில் அவங்கள முழு திருப்தி ப திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இது வந்து ரெண்டாவது டாப்பிக்காக பேச போகிறோம். மூணாவது டாபிக் என்னன்னா, பல ஆண்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சீக்கிரமாக எங்களுக்கு திரவம் வெளியேறிடுது, இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த சீக்கிரம் வெளியேறாமல் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு என்ன வழி ஒன்று. அதே மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுது, திரவ மாதிரி வெளியேறுது, அது திடமாகறதுக்கு என்ன வழி? இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் சொல்ல போகிறோம். சாரி, இந்த மூணு டாப்பிக்கை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறச்சே உங்களுக்கு இந்த மூணு விஷயத்தை பற்றின ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதோட ஒரு திருப்திகரமான, சந்தோஷமான, இருவருக்கும் திருப்தியான உச்சத்தை அடைஞ்ச ஒரு இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ வீடியோவை தயவு கூர்ந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். பல விஷயங்கள் உங்களுக்காக இந்த வீடியோவில் காத்து கொண்டிருக்குது. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? ரைட். அதாவதுங்க, ஒரு இல்லறம் எப்படி இருக்க வேண்டும், இருவருக்கும் திருப்தியான இல்லறத்தில் எப்படி ஈடுபட வேண்டும். நான் இப்போ இந்த விஷயத்தை பத்தி சொல்றது எல்லாமே வாக்ஷாயனர் சொன்னது. காம் சுத்ரா அப்படிங்கிற அந்த புத்தகத்துல வாக்ஷாயனர் சொல்ல வாக்ஷாயனரால் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் நான் சொல்றேன். இதுக்கான தரவுகள் இருக்கு, குறிப்புகள் இருக்கு. வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, இல்லறத்துல கணவன் மனைவி இருவரும் முழு திருப்தியை அடைய வேண்டும் என்றால் அவர்களுக்கு இடையே ஆன அந்த உறவு ஒரு யுத்தம் போல இருக்க வேண்டும். போர்ல யுத்தம் பண்றாங்கல்ல, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு யுத்தம் போல இல்லறம் இருக்கும் பொழுதுதான் முழு திருப்தியை ஆணும் பெண்ணும் அடைவார்கள்.
இந்த நிலைக்கு வரணும். ஆண் வந்து பெண்ணை திருப்திப்படுத்த பார்க்கணும், பெண் வந்து ஆணை திருப்திப்படுத்த பார்க்கணும். இதுக்காக நீங்க முன்னாடியே பேசிக்கலாம். எனக்கு இது பிடிக்கும், உனக்கு இது பிடிக்கும், நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், உனக்கு உனக்கு எது ஓகே அப்படின்ட்டு எல்லாமே நீங்க முன்னாடியான விஷயங்கள் எல்லாமே பேசி நீங்க ஈடுபடணும். முதல் விஷயம், இல்லறம் ஒரு யுத்தம் போல அமைந்தது என்று சொன்னால் அந்த யுத்தத்துல உயிர்கள் பலி வாங்கப்படும், இந்த யுத்தத்துல உயிர்கள் உருவாக்கப்படும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு இன்பம் கொடுக்கிற யுத்தம், அது வந்து சோகம் கொடுக்கிற யுத்தம். பட் இது இன்பத்தை கொடுக்கிற யுத்தம். ஸோ இந்த யுத்தத்துல நீங்க ஈடுபடும் பொழுது உங்களுக்கு யுத்தம் போல நீங்க இல்லறத்துல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான இன்பமும் முழு திருப்தியும் கிடைக்கும் அப்படின்னு வாக்ஷாயனர் சொல்றார். இதுக்கு ஒரே ஒரு பேஸ் என்னன்னா, இருவருக்குமான பரஸ்பர சம்பந்தம், ஒப்புதல் ஆகியவையின் அடிப்படையில நீங்க ஈடுபடணும். ஒண்ணு. ரெண்டாவது, அருவருப்பு இல்லாத கட்டுப்பாடு இல்லாத இல்லறம்தான் உங்களுக்கு முழு திருப்தியை கொடுக்கும் என்று வாக்ஷாயனர் சொல்றார். அருவருப்பு இல்லாத கட்டுப்பாடு இல்லாத இல்லறம். அது என்னங்க அருவருப்பு இல்லாத இல்லறம் அப்படின்னு பார்த்தா, முத்தம் கொடுத்தா சில பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. ஆண்களுக்கு பிடிக்கும், ஆனால் பொண்ணுங்க சில பேர் எனக்கு மிக முத்தம் டீப்பாக வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க, அவங்களோட கணவனை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஸோ கணவனுக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம அதில் எல்லாமே சொல்ல முடியாது. இல்லறத்தில் செயல்படக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்காது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒன்றில் பாதி. ஒரு உடம்புனா ஒரு சைடு கணவன், ஒரு சைடு மனைவி, அப்படிதான். உங்கள பாதி அவர், அவரில் பாதி நீங்க. ஸோ அப்படி இருக்கிறச்ச அவங்க கிட்ட நீங்க உங்களோட மனசை ஷேர் பண்றீங்க, உடம்பை ஷேர் பண்றீங்க. இதை ஏன் நீங்க முழுமையாக ஷேர் பண்ணக்கூடாது? இந்த அருவருப்புங்கிற விஷயத்துல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு நீங்க அதில் ரொம்ப கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா, எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காது, எனக்கு அப்படி செஞ்சா பிடிக்காது, இப்படி செஞ்சா பிடிக்காதுன்னா அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு திருப்திகரமான இல்லறமாக கண்டிப்பா இருக்காதுன்னு வாக்ஷாயனர் சொல்றார். ஸோ அருவருப்பு காட்டாத கட்டுப்பாடுகள் இல்லாத இல்லற வாழ்க்கையே உங்களுக்கு முழு திருப்தியை அளிக்கக்கூடிய இல்லறமாக கருதப்படுகிறது.
இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இருவரினுடைய சம்பந்தம், ஒப்புதல். இது ரொம்ப முக்கியம். ஆனா உண்மையான அன்பும் உண்மையான புரிதலும் காதலும் இருக்கிற இடத்துல எல்லாத்துக்குமே சம்மதிப்பாங்க. ஆண்கள் பெண்கள்கிட்ட சம்மதிப்பாங்க, பெண்கள் ஆண்கள் கிட்ட சம்மதிப்பாங்க. அந்த இடத்துல காதல், அன்பு, உண்மையான ஒரு பாசம் இதெல்லாம் இருக்கிறச்சே வரும். அருவருப்பும் அவங்கள பிடிக்காத ஒரு நிலை, இந்த மாதிரி விஷயங்களால மட்டும்தான் சில நேரங்கள்ல அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் காதல் தான். ஸோ இதனை முன்னிறுத்தி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனத்தை வச்சுட்டீங்கன்னா உங்களோட இல்லறம் அவ்வளவு அருமையாக இருக்கும். உங்களுடைய இல்லறம் நல்லறமாக அமையும். சரிங்களா? அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, ஆண் வந்து உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனா ஒரு பெண் உச்சத்தை அடையிறதுக்கான டைமிங் அதிகம். அவங்க உச்சம் அடையிறதுக்கான சில விஷயங்களை நீங்க செய்யணும். அது என்னங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் உச்சம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது ஆண்களுக்கு தெரியும், பெண்களுக்கும் தெரியும், நான் சொல்லிடுறேன். இது உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ராக்கெட்டை சொல்லலாம். ஒரு ராக்கெட் இருக்கு, நீங்க பற்ற வைக்கிறீங்க, சர்ருன்னு மேலே போகுது, டார்னு வெடிக்குது, அப்படியே அமைதியாயிடுது. இப்போ இந்த ராக்கெட் வச்சு பற்ற வைக்கிறீங்க இல்லையா, அதுதான் இல்லறம். சர்ருன்னு மேலே போகுது இல்லையா, அதை இந்த இல்லறத்துல ஈடுபடுறீங்க. டார்னு வெடிக்குது இல்லையா, அதுதான் உச்சகட்டம், உச்சம் அப்படின்னு சொல்றது. அப்படியே அமைதியாயிருது இல்லையா, அப்படியே உடம்பு தளர்வு அடைஞ்சிருது. ஸோ இதுதான் உச்சம். உங்களுக்கு புரியுதா? நாசுகா சொல்லிட்டேன். இந்த உச்சத்தை இல்லறத்துல இருவரும் அனுபவிக்க வேண்டும். ஆண்களும் அனுபவிக்கணும், பெண்களும் அனுபவிக்கணும். இதுல இயற்கை எந்த மாதிரி விஷயத்த பண்ணிருக்கு, ஒரு ஓரவஞ்சனை பண்ணிடுச்சு. என்னன்னா, எல்லா ஆண்களும் உச்சத்தை அடைவாங்க, ஒரு சதவீத ஆண்கள் மட்டும் அடைய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அது யாருன்னா, மனநலம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிற ஆண்கள் வந்து சில நேரங்கள் அவங்களால அந்த ஃபீலிங் உணர முடியாது இல்லையா? ஸோ அவங்கள தவிர்த்து மற்ற எல்லா ஆண்களுமே உச்சத்தை அடைவார்கள். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஆண்கள் உச்சத்தை அடைவார்கள், இந்த ஒரு சதவீதத்தை விட்டுட்டு. ஆனா பெண்கள் பார்க்கும்போது வெறும் முப்பது சதவீத பெண்கள் மட்டும்தான் உச்சத்தை அடைகிறார்கள். மீதி இருக்கிறவங்களுக்கு அந்த உச்சத்தை அவங்க அடையிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த டெக்னிக் தெரியறது இல்லை ஆண்களுக்கு. அந்த டெக்னிக்கை மட்டும் ஆண்கள் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா பெண்களை இல்லறத்துல முழுமையா திருப்தியும் படுத்தலாம், அவங்களுடைய முழு அன்பையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். என்னன்னு நான் சொல்றேன். பெண்கள் உச்சம் அடைய பதினான்கு நிமிடம் தேவைப்படும். கிட்டத்தட்ட கால் மணி நேரம் கணக்கு வருது.
காமணி நேரம் அவங்களோட நீங்க கூடல் ஊடல் புரிந்தால் மட்டும்தான் நீங்க அவங்கள உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஆனா ஒரு ஆண் மூணிலிருந்து ஏழு நிமிடங்களுக்கு உள்ளாகவே அவன் உச்சமடைந்து விடுகிறான். ஸோ எப்படிங்க எப்படியும் கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஆணை விட ரெண்டு மடங்கு நேரம் ஆகுது பெண்ணுக்கு உச்சமடைய. ஸோ என்னங்க இது கணக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஆண் அவனுடைய உறுப்பினை மட்டுமே வைத்து பெண்ணை சந்தோஷப்படுத்தலாம், உச்சத்தை அடைய வைக்கலாம் என்று நினைத்தால் அது அந்த ஆணின் முட்டாள்தனம். அது அந்த ஆணின் பெரும் முட்டாள்தனம். எந்த ஒரு ஆணாலும் அவனுடைய உறுப்பை மட்டுமே வைத்து பெண்ணை சந்தோஷப்படுத்தவே முடியாது, உச்சத்தை அடைய வைக்கவே முடியாது. ஏன்னா இங்க வெறும் மூணு நிமிஷம் தான், அங்க பதினாலு நிமிஷம். இங்க வந்து மூணு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷம், அங்க பதினாலு நிமிஷங்கிற கணக்கு வருது. ஸோ எந்த ஆனாலும் அது சாத்தியம் இல்லை. அப்ப என்னங்க பண்ணலாம்? ஆண் பல டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன மாதிரியான டெக்னிக்ஸ்? ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய டெக்னிக். அதாவது அவர்களோடு கொஞ்சுதல், முத்தம், கட்டி அணைத்தல், இந்த மாதிரியான சில சில்மிஷங்கள் ஆகியவற்றை செய்யலாம். பெண்ணினுடைய மர்ம உறுப்பை ஆண்கள் சுவைப்பது, நாவால் சுவைப்பது ஆகிய விஷயங்களை செய்யலாம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இது வந்து நாம ஒவ்வொன்றா விளக்கி சொல்ல முடியாது. வாக்ஷாயனர் சொல்றதா நானும் சொல்றேன். என்னன்னா, இல்லறத்துல இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணுங்கிற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இருவருக்கும் ஒப்புதல் இருக்கிற பட்சத்தில் நீங்க எதனாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. அதனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றோம். இதை மீறி உங்களுக்கு அவர்களை சந்தோஷப்ப சந்தோஷப்படுத்த உதடுகள், நாக்கு, பற்கள், அதே மாதிரி துடைப்பகுதி, வயிறு, இந்த மாதிரியான உறுப்புகளின் மூலமாக தூண்டுதல். இந்த காது மடல்கள் இருக்கு இல்லையா, இதுல ரொம்ப அதிகமான உணர்ச்சி நரம்புகள் இருக்கு, அங்க உணர்வுகளை ஏற்படுத்துறது. பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் ரெண்டு இன்ச்சில் ஏராளமான உணர்வு நரம்புகள் இருக்கு, அதை தூண்டுறதுக்கு முயற்சி பண்றது. நாவாலையோ கையாலையோ பாதுகாப்பான முறையில். இப்போ நீங்கள் கையால் தூண்டுறீங்கன்னா நெகங்கள் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும், சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நெகம் வெட்டிடணும், வ ரொம்ப வளர்ந்துருந்தால் வெட்டிடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சில இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு உங்களோட டெக்னிக்ஸ் தான். அதை சொல்லுவாங்க இல்லையா, மன்மதக்கலைன்னு சொல்லுவோம். சொல்லி தெரிவதில்லை மன்மதக்கலை. ஆக்சுவலாக ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொல்லுவோம். இந்த அறுபத்தி நாலுல இந்த இந்த விஷயமும் ஒன்று. இந்த கலையை மட்டும்தான் யாரும் சொல்லி தர முடியாது, அது உடலிலிருந்து தானா வர்றது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரு வாக்ஷாயனர் கூட என்ன சொல்றாருன்னா, நீங்கள் புது வித்தையை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்களே ஒரு வாக்ஷாயனராக மாறிடுவீங்க, நீங்களே ஒரு புக்கு புக்கு போட்டுடலாம். ஸோ இது வந்து சொல்லி கொடுத்து தெரிவதல்ல, யாருக்கும் இதுதான் திருப்தி அளிக்கும் இதுதான் இன்பம் அளிக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுடைய பரஸ்பர விருப்பம் சந்தோஷத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன விஷயங்கள் வேணாலும் அதில் அப்ளை பண்ணி நீங்கள் திருப்தி அடையலாம். ஸோ ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த பதினாலு நிமிடங்கள் தேவை. நீங்கள் உறுப்பு மூலமாக திருப்திப்படுத்தலாம், நாவு மூலமாக திருப்திப்படுத்தலாம், முத்தம் மூலமாக திருப்திப்படுத்தலாம், வருடுதல் மூலமாக, தூண்டுதல் மூலமாக, எதனாலும் செஞ்சீங்கன்னா தொடர்ச்சியாக செய்யணும். பதினாலு நிமிடங்கள் அவர்களோடு தொடர்ச்சியாக ஊடல் புரிந்தால் அவர்களும் உச்சத்தை அடைவார்கள். இதை நீங்கள் கேட்டுக்கிறது கூட நல்லது. முடிந்த வேட்டி நீ சந்தோஷம் அடைந்தாயா, நீ உச்சம் அடைந்தாயா, திருப்தி அடைந்தாயா என்று நீங்கள் கேட்கலாம். இதில் எந்த தவறும் இல்லை. உங்களோட மனைவி உங்களின் பாதி. நீங்க சந்தோஷம் அடையிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அவர்களும் திருப்தி அடைவது முக்கியம். அது ஒவ்வொரு ஆணினுடைய கையிலும் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆணும் அதை கேட்க வேண்டும், அதை தெளிவுபடுத்திக்க வேண்டும். இது வந்து நான் சொல்றேன். ஓகே, இது ரெண்டாவது டாப்பிக்காக ஃபுல்லாக பார்த்துட்டோம் இதை பற்றி. அடுத்து மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு இன்ஸ்டண்டான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு பானகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். சார் பானகம் அப்படின்னு சொல்கிறீங்க, என்னங்க அப்படின்னு கேட்டால், பூண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதை நான் மூலிகைன்னு தான் சொல்லுவேன். என்ன சொல்ல போனால் காயகல்பம்னு சொல்லுவேன். தினம் ஒரு பூண்டை சாப்பிட்டால் எந்த நோயும் வராது. நம்ம இந்தியர்களுக்கு மேக்சிமம் எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது. அப்படியே அட்டாக் ஆனாலும் வீரியம் கம்மி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹெச்ஐவிங்கிற வைரஸ் இருக்கு. ஒரு ஆய்வில் சொல்றாங்க, மற்ற நாடுகளில் இருக்கிற அந்த ஹெச்ஐவி வைரஸோட வீரியமும் நம்ம நாட்டில் இருக்கிற ஹெச்ஐவி வைரஸினுடைய வீரியமும் கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டில் இருக்கிற வைரஸோட வீரியம் ரொம்ப குறைவுன்னு சொல்றாங்க. இது வந்து எப்பயுமே பாருங்க, இப்போ நம்ம இந்தியர்கள் இருக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச அதிகபட்ச நோயினா என்னங்க? கேன்சரை சொல்லுவோம். அதிகபட்ச ஒரு நோயினா என்ன? கேன்சரை சொல்லுவோம். வேற எந்த நோயும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெ ஹார்ட் அட்டாக் அது சா அது வந்து எல்லாருக்கும் வராது. அது வந்து முறையான ஒரு சில சில பழக்க வழக்கங்கள்ல மாட்டிக்கிட்டவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஹார்ட் அட்டாக்குங்கிறது ஆனால் இன்னைக்கு ஸோ எல்லாருக்குமே வருதுன்னாலும் ஹார்ட் அட்டாக், சக்கரை நோய் இதுதான் நம்மளுக்குலாம் தெரியும், ஓரளவுக்கு அப்படியே தெரியும். மற்றபடி சொல்கிற மாதிரி பெரிய நோய்கள்லாம் நம்மளுக்கு தெரியாது. விரல் விட்டு இருந்தீங்கன்னா ஒரு பத்து நோய்கள் தான் சொல்லுவீங்க, பத்து கூட சொல்ல மாட்டீங்க. ஆனால் மேலை நாடுகளில் போய் பாருங்க, நூற்றுக்கணக்கான நோய்கள் சொல்லுவாங்க, புதுசு புதுசாக பேர் வச்சு அதை அதுக்கு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் இங்கே கிடையாது. ஏன் தெரியுமா? பூண்டு வெங்காயம் நம்மளோட உணவுகளில் அதிகமாக இருக்கு. பூண்டு வெங்காயம் உணவுகளில் எந்த அளவுக்கு நல்லா சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. பூண்டும் வெங்காயமும் உடலை குளுமைப்படுத்தும். குளுமைங்கிறத விட வெப்பத்தை சீராக்கும். வாத பித்த கபம் சிலோத்துமம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நாடிகளினுடைய இயக்கங்களை சீராக்கும். இந்த நாலு நாடியும் அதிகமாகும் போதோ, அதாவது அதிகமாக துடிக்கும் போதோ, அல்லது இதில் ஏதாவது ஒன்று கம்மியாக துடிக்கும் போதோ தான் பிரச்சனைகள் வருது. உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய எல்லா நோய்களுக்கும் இந்த நாடிகளினுடைய பங்கு மிக முக்கியம். இதை சீராக வைத்துக் கொள்வதில் வெங்காயம் பூண்டு மிக மிக ஒரு பெரிய பங்கினை ஆற்றுறது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, புதிதாக திருமணமானவங்களுக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்து சாதம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த தினம் ஒரு பூண்டுன்னு சொன்னேன். ராவா சாப்பிடக்கூடாது. பூண்டு சாப்பிட சொல்லிட்டாங்கன்னு ஒரு பூண்டு எடுத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. ஆசிட் இருக்குது, அதில் வயிற்று அரிச்சிரும். ஸோ நீங்கள் ஒரு பூண்டு சாப்பிட்றீங்கன்னா உணவுல சேர்த்து சாப்பிட்லாம். ஏதாவது எந்த உணவு செஞ்சாலும் அதில் ஒரு பூண்டு போட்டு சாப்பிட்லாம். அல்லது உணவுக்கு அப்புறமேட்டு ஒரு பூண்டு மென்று தின்று உள்ளே சாப்பிடலாம். ஸ்பெஷலாக சாப்பிடணுங்கிறதுல, ஏன்னா நம்ம வெங்காயம் பூண்டு கண்டிப்பாக உணவுல சேர்த்துக்குவோம். அதாவதுங்க ஒரு ஒரு மூணு நாலு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நசுக்கு நசுக்கிக்கோங்க. ஒரு டம்ளர் பசும்பால் வச்சுக்கோங்க, காய்ச்சிக்கோங்க. அதில் அந்த பூண்டை போடுங்க. மிதமான சூட்டில் காய்ச்சிங்க. அந்த பூண்டோட எசன்ஸ்லாம் வரட்டும். அதுக்கப்புறம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அந்த பூண்டை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த பாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை போட்டு தனியாக ஒரு கிளாஸில் வச்சுக்கோங்க. பூண்டு பால் அப்படின்ட்டு இது பேர். இதை குடிச்சிட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். ஆண்கள் இதை குடிச்சிட்டு இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். அதிக நேரம் நீங்கள் ஈடுபடுவீங்க. இது ஒரு இன்ஸ்டண்ட்டான குளுக்கோஸையும் இன்ஸ்டண்ட்டான ஒரு பூஸ்டையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? யாராருக்கெல்லாம் இல்லற நேரம் அதிகமாக வேணும்னு விரும்புகிறீங்களோ, இல்லை இல்லறத்தில் நீண்ட நேரம் செயல்படணும்னு விரும்புகிறீங்களோ, அவங்க எல்லாரும் இந்த பூண்டு பாலை குடித்து விட்டு ஈடுபடுங்கள். அதிக நேரம் நீங்கள் ஈடுபடுவீங்க. இதில் எந்த விதமான சைடு எஃபெக்டோ, இதில் எந்த விதமான பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. அதிக நேரம் நீங்கள் நிச்சயமாலும் ஈடுபடுவீங்க. இந்த பூண்டு பால் எல்லாரும் குடிக்கலாம், சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ இது இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி மருந்து மாத்திரை பக்கம் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் போக வேண்டாம். ஓகேவா? இதுவே போதும். இந்த பூண்டு பாலே உங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும், நீண்ட நேரம் உங்களை செயல்பட வைக்கும், சீக்கிரம் வெளியேற விடாது, ஸ்டாமினாவோட ஆக்டிவாக செயல்படுவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்களை நீங்கள் பொறுமையாக கேட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க. அதன்படி உங்களோட இல்லறத்தில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக நீண்ட நேரம் திருப்திகரமாக ஈடுபடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இன்னொரு பயனுள்ள ஒரு மருத்துவ வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. Okay friends, bye.